திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் கோட்டூரில் தைப்பூசத்தையொட்டி மழை பெய்து விவசாயம் செழிக்க வேண்டி சிறுமியை நிலா பெண்ணாக தேர்வு செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதையொட்டி கிராமத்தில் உள்ள ஏழு சிறுமிகள் மாசடச்சி அம்மன் கோவிலுக்கு பெரியவர்கள் அழைத்து சென்று சிறப்பு பூஜைகள் செய்தனர். சிறுமிகள் தங்களின் வீடுகளில் இருந்து ஏழு நாட்களுக்கு பால், பலவகை சாதம் தயார் செய்து கோவிலுக்கு கொண்டு படையலிட்டு வழிபாடு நடத்தினர். எட்டாவது நாள் இரவு முழுவதும் தூங்காமல் விழித்திருக்கும் சிறுமியை நிலா பெண்ணாக தேர்வு செய்வர். இந்த ஆண்டு நிலா பெண்ணாக பதினோரு வயது யாழினி தேர்வு செய்யப்பட்டார். சிறுமி யாழினியை பெண்கள் ஊர் எல்லையில் உள்ள சரளி மலைக்கு அழைத்து சென்று ஆவாரம் பூக்களால் அலங்கரித்தனர். ஆவாரம் பூக்களால் ஆன கூடையை சிறுமியின் தலையில் வைத்து ஊர்வலமாக அழைத்து வந்து மாரியம்மன் கோவிலில் சிறுமியை அமர வைத்து கும்மி அடித்தனர். மாசடச்சி அம்மன் கோவிலில் சிறுமியின் முறை மாமன்கள் பச்சை தென்னை மட்டையால் குடிசை அமைத்து சடங்குகள் செய்தனர். பெண்கள் மாவிளக்கு எடுத்து வந்து சிறுமியை அழைத்து கொண்டு ஊர் எல்லையில் உள்ள கோயில் கிணற்றில் ஆவாரம் பூக்களை போட்டு அதன் மீது மண் கலயம் வைத்து விளக்கேற்றி வழிபாடு செய்தனர். சிறுமியை நிலா பெண்ணாக வழிபடுவதால் கிராமத்தில் மழை பெய்து விவசாயம் செழிக்கும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. பாரம்பரியமாக நடக்கும் நிகழ்ச்சியில் திரளானோர் பங்கேற்றனர்.
உலகந்தனி நிலையும் தமிழ் நிலையும் கருணை கண்டவன் ஊமை கண்ட கனவதுவாள். மட்டடங்காத செந்தாமரை பொய்கையில் வையம் புகழும் காளை கோட்டு மாமுனி சிந்தை கலங்கிட்டு எங்கி வாழாம். பதனக்கோர் பதனத்திலே மறுவிச்சையில் உருகிட்டிடும்.